நிச்சயமாக கஜானன் கூறியது போல எங்களுடைய இந்த நிகழ்ச்சி ஒளிப்பதிவு செய்யக்கூடிய நேரத்தில் ஆஸ்திரேலிய அணியுடன் நடைபெறக்கூடிய இந்த டெஸ்ட் தொடருக்கான இலங்கை குழாம் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. ஆனால் உத்தேச குழாம் தொடர்பிலான ஒரு சில செய்திகள் ஆங்காங்கே வெளியாக இருக்கின்றன. அது தொடர்பில் நாங்கள் பேச வேண்டும். குறிப்பாக எங்களுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் Pathum Nissanka நியூசிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது ஒரு நாள் போட்டியின் போது உபாதைக்குள்ளாகி இருந்தார். எனவே அவரால் ஆஸ்திரேலிய அணியுடனான முதலாவது போட்டியில் விளையாட முடியாது என்ற செய்திகள் உறுதியாக வெளியாகி இருக்கிறது. அதே போல Kamindu Mendis இலங்கை அணியினுடைய ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக அண்மை காலங்களில் ஜொலித்து வரக்கூடிய ஒரு வீரர் தான் Kamindu Mendis. அவரும் தற்பொழுது இலங்கையில் நடைபெற்று வருகின்ற கழகங்களுக்கு இடையிலான அந்த முதல் தர 3 நாள் போட்டித் தொடரில் உபாதைக்குள்ளாகி இருக்கின்றனர். ஆனாலும் அவருடைய உபாதை அவ்வளவு பெரிதாக இல்லை என்று கூட சொல்லப்படுகின்றது. இவ்வாறு கஜானன் இலங்கை கிரிக்கெட் அணியில் அண்மை காலமாக தொடர்ந்து திறமைகளை வெளிப்படுத்தி வரக்கூடிய 2 வீரர்கள் உபாதைக்குள்ளாகி இருப்பது இலங்கை அணிக்கு ஒரு பின்னடைவை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகின்றது.
ஆமாம் விஷா, நீங்கள் கூறியது போல் இப்போ Kamindu Mendis ஐ பார்த்தோம்னு சொன்னால் லாஸ்ட் இயர் தான் ஸ்ரீலங்கன் எமர்ஜிங் கிரிக்கெட் பிளேயர் அவர் தான். கண்டினியூஸாக டெஸ்ட் மேட்ச்சில் பெர்ஃபார்ம் பண்ணி பிறகு ஒன் டே T20 கிட்டத்தட்ட இப்போ ஸ்ரீலங்கனில் ஆல் 3 ஃபார்மேட் பிளேயராக வந்திருக்கார். ஈவன் நியூசிலாந்தில் கூட அவர் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ஒன் டே சீரீஸில் கன்சிஸ்டண்டாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். ஒரு மேட்ச்சில் 50 அடிச்சிருந்தார். ஸோ அவர் வந்து இப்போதைக்கு கிடைச்ச தகவல்படி மோஸ்ட்லி அவர் அதுக்குள்ளே ஃபஸ்ட் டெஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் பண்ண முதல்ல ஓகே ஆகி விளையாடக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்கிற மாதிரி வந்திருக்கு. பட் Pathum Nissanka விளையாடுறது வந்து அவர் ஷுவர் இல்லை. அதே மாதிரி கேப்டன் டிடிஎஸ் கூட, அதாவது Dhananjaya de Silva கூட இன்ஜரி ஆகிருக்கக்கூடிய சான்சஸ் இருக்கிற மாதிரி தகவல்கள் வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த 3 பேரில் 2 பேர் இல்லாட்டியும் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் லெவலில் விளாடுற ஆட்கள். குறிப்பாக Pathum Nissanka ஓப்பனர். அப்போ Pathum Nissanka இல்லாட்டி யாரை நீங்கள் ஓப்பனர் ரிப்ளேஸ் பண்ண போகிறீங்க? Dhananjaya de Silva இல்லாட்டி யாரை நீங்கள் கேப்டனாக போட போகிறீங்க? யாரை மிடில் ஆர்டரில் போட போகிறீங்க? இப்போ டெஸ்ட் மேட்ச்சில் Dhananjaya de Silvaவோட ரோல் வந்து பெருசு. அவர் கேப்டனாக மட்டும் இல்லாமல் ஒரு மிடிலோட நல்ல பேட்ஸ்மேனாகவும் இருந்து ஒரு பார்ட் டைம் ஆஃப் ஸ்பின்னராக அவர் வந்து ஒரு கேப்பை ஃபில் பண்ணக்கூடிய ஒரு போலராகவும் இருந்தார். ஸோ அந்த மாதிரியான ரிப்ளேஸ்மெண்ட்ஸ் தான் எடுக்கணும். இப்போ நீங்கள் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ எங்களோட ஃபர்ஸ்ட் 11 டெஸ்ட் மேட்ச்சில் வந்து டெஸ்ட் டீமில் வந்து அஞ்சலோ மெத்யூஸ், தினேஷ் சந்திமால், அதுக்கப்புறம் டிமுத் கருணாரட்ன, இப்போ 3 பேருக்குமே வந்து மோர் தேன் 35 இயர்ஸ் வந்துட்டுது. அப்போ இன்னும் அவங்க அடுத்த 2 இயர்ஸ் விளாடுவாங்களான்ற ஒரு டவுட் இருக்குது. இதில் டிமுத் கருணாரட்ன ஃபோமும் ஒரு கொஷனபிள். ஏன்டா அவர் வந்து லாஸ்ட்டாக நடந்த ஒரு 2-3 டெஸ்ட் சீரீஸில் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணவும் இல்லை. ஈவன் இப்போ நடக்கிற டொமஸ்டிக் சீரீஸில் கூட, அதாவது லோக்கல் டொமஸ்டிக் சீசனில் கூட அவர் இன்னும் கன்சிஸ்டண்டான பெர்ஃபார்மன்ஸையும் கொடுக்கல. ஸோ அந்த ஒரு கொஷின் மார்க்ஸும் இந்த டெஸ்ட் சீரீஸ்க்கு முன்னால் ஸ்ரீலங்காவுக்கு இருக்குது.
நிச்சயமாக கஜானன் கூறியது போல எங்களுடைய இந்த முக்கியமான துடுப்பாட்ட வீரர்கள் உபாதைக்குள்ளாகி இருப்பது இலங்கை அணியினுடைய அந்த அந்த இறுதி 11 அணியை தீர்மானிப்பதில் மிகப்பெரியதொரு கேள்வி எழுந்திருக்கின்றது. அதே போல நீங்கள் கூறியிருந்தீர்கள் Pathum Nissankaவினுடைய உபாதை, அவருக்கு பதிலாக யார் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக விளையாட போகின்றார் என்ற செய்தியும் எங்களுக்கு இருக்கின்றது. குறிப்பாக ஓசத பெர்னாண்டோ விளையாடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே போல 24 வயதுடைய ஒரு சகலத்துறை வீரருக்கான வாய்ப்பு, குறிப்பாக Sonal Dinusha என்று சொல்லக்கூடிய ஒரு திறமையான ஒரு இளம் வீரருக்கு அண்மை காலமாக இலங்கை ஏ அணியில் விளையாடி வரக்கூடிய ஒரு வீரர், அண்மையில் நடைபெற்ற தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான தொடர், பாகிஸ்தான் அணிக்கு எதிரான தொடர், தற்பொழுது இலங்கையில் நடைபெற்று வருகின்ற மேஜர் கழகங்களுக்கு இடையிலான 3 நாள் தொடர்களில் சிறப்பாக துடுப்பாட்டத்தில் பிரகாசித்து வருகின்ற ஒரு வீரராக Sonal Dinusha விளங்குகிறார். எனவே அவருக்கு இலங்கை இந்த அணியில் நிச்சயமாக வாய்ப்பு கொடுக்கப்படும் என்ற செய்திகளும் கஜானன் வெளியாக இருக்கிறது.
ஆமாம் மிஸ்டர், குறிப்பாக Sonal Dinusha நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மகாநாம காலேஜ் பிளேயர், ஸ்ரீலங்கா அண்டர் 19 விளையாடி இருக்கார் 2020 அண்டர் 9 வேர்ல்ட் கப்பில். அதுக்கு பிறகு சிசிசி கழகத்துக்காக விளையாடுறார். ஸோ சிசிசி கழகம்ன்றது வனிந்து ஹசரங்க அவங்க விளையாடுற, விஸ்வ பெர்னாண்டோ அசித பெர்னாண்டோ விளையாடுற கழகம். ஸோ ஒரு மில்லோட பேட்ஸ்மேன் who can போல், அதாவது அவர் வந்து இடதுகை சுழற்பந்து வீச்சாளர், அது மட்டும் இல்லாமல் இடதுகை துடுப்பாட்ட வீரர், மில்லோட பேட்ஸ்மேன் பேட் பண்ணக்கூடிய ஒரு ஆள். ஸோ இப்போ Dhananjaya de Silva ஓ Kamindu Mendis ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆள் விளையாடாம போகும் பட்சத்தில் Sonal டினுஷாக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அவருக்கு வந்து ரெண்டுமே ஏழு பேட்டிங்கும் நல்லா பேட் பண்ணக்கூடியவர், போலிங்கும் நல்லா பண்ணக்கூடியவர். ஸோ அவருக்கு வந்து அந்த இடத்துல ஒரு வேகன்சி இருக்கும். இப்போ அதே மாதிரி நீங்கள் Pathum Nissanka ரிப்ளேஸ் பண்ண பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒஷத பெர்னாண்டோ ஒரு நல்ல ரிப்ளேஸ்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர். பட் வேறு யங் பிளேயர்ஸ் இருக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டொமஸ்டிக்கில் இப்போ இல்லை. ஏண்டா ஒருத்தருமே வந்து நல்ல அவரேஜோட இருக்கிற பிளேயர்ஸ்னா இல்லை. ஆனால் நிஷான் மதுஷ்கான் ஒரு ஆள் இருக்கிறார், அவரும் ஆல்ரெடி நாங்கள் அவரை ட்ரை பண்ணியிருக்கிறோம். மேபி அவருக்கு போவாங்களான்னு தெரியாது சொல்லிட்டு.
ஆனாலும் கஜானன், எங்களுடைய தேர்வாளர்கள் இது குறித்து எந்த ஒரு தகவல்களையும், அதாவது இந்த நிகழ்ச்சி ஒளிப்பதிவு செய்யக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு கிடைக்கவில்லை.